நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அம்மா, எத்தனை நாள் கழிச்சு உங்களுக்கு முத்தம் கொடுத்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. இப்ப போய் நான் என் பொம்மையை வாங்கிட்டு வருவா?
கதவை மூடிட்டு போ, நான் மாடிக்கு போறேன். மழை வர மாதிரி இருக்கு, துணி எல்லாம் எடுக்கணும்.
அம்மா, நீங்க கவலைப்படாதீங்க. இதுக்கப்புறம் என் பொம்மையோட பேரை உங்ககிட்ட கேட்டு வைக்கிறேன். அப்புறம் அமிர்தா பேரை கண்டிப்பா வைக்க மாட்டேன். நீங்க யாரு? ஏன் இங்க வந்திருக்கீங்க?
அம்மாடி அம்மாடி, இது பூபதியோட வீடு தானே?
ஆ, ஆனா இப்ப அவரு இங்க இல்ல. அந்த கடவுள்கிட்ட மேல இருக்காரு. ஒருவேளை நீங்க அவரை பார்க்கணும்னா நீங்களும் கடவுள்கிட்ட மேல போங்க.
இல்லம்மா, நாங்க அவரை சந்திக்க வரல. நாங்க அவர் மனைவிய பார்க்க வந்திருக்கோம், ரத்னாவை.
ஆனா அம்மா மொட்டை மாடிக்கு போயிருக்காங்களே.
பரவாயில்லம்மா, நாங்கள் இங்கேயே காத்திருக்கிறோம்.
ஆனா நான் இப்ப என் பொம்மையை வாங்க கடைக்கு போயிட்டு இருக்கேன். நீங்க வந்ததால நானும் இங்கேயே இருக்க வேண்டியதா இருக்கு. வீட்ல யாரும் இல்ல. அம்மாவும் மாடியில இருக்காங்க. அண்ணன், பாட்டி, நரேஷ் சித்தப்பா யாருமே வீட்ல இல்ல. நீங்க ஒரு வேலை பண்ணுங்க, உள்ள வாங்க.
நம்ம அமிர்தாவோட பொண்ணும் இவ்வளோ பெருசா இருப்பாள்ல.
ஆ,
இந்த பை ரொம்ப அழகா இருக்கு. இது என் meera க்கு ரொம்ப நல்லா இருக்கும். நான் இது அவளுக்கு அவ பிறந்த நாளைக்கு வாங்கி தர போறேன்.
அங்கிள், இது எவ்வளோ?
நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பதா? விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கே. என்கிட்ட அவ்வளோ காசு இல்லை. இது என்னால் அவளுக்கு வாங்கி தர முடியாது. அங்கிள், இதை நீங்கள் வச்சுக்கோங்க. என்கிட்ட காசு செய்ததும் நான் இதை வாங்கிக்கிறேன். இது என் மீராக்காக தான். நானும் என் மீராவும் இந்த பக்கமாக போகும்போது meera என்கிட்ட எப்பயும் கேட்பா, அண்ணா எனக்கு ஒரு பை வேணும்னு. அப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன், இந்த பிறந்த நாளைக்கு மீராக்கு ஒரு பை வாங்கி கொடுக்கணும்னு. ஆனா இப்போதைக்கு என்கிட்ட அவ்வளோ காசு இல்லை. என்கிட்ட காசு சேர்ந்ததும் நான் வந்து இதை வாங்கிக்கிறேன்.
நீ காசை பற்றி கவலைப்படாத, எடுத்துகிட்டு போ. எப்போ வருதோ அப்போ கொண்டு வந்து கொடு.
இல்லை அங்கிள், அப்படிலாம் வேணாம்.
Ranveer கண்ணா, உனக்கு எப்போ காசு ஏறுதோ அப்போ கொண்டு வந்து கொடு.
அம்மாடி, உன் பேர் என்ன?
என்னோட பேரா meera. meera பூபதி.
நீ பூபதியோட பொண்ணா?
அட என்ன நீங்க இவ்வளோ பெரியவங்களா இருக்கீங்க, உங்களுக்கு எதுவுமே தெரியல. நான் அவரோட பொண்ணுங்கிறதுனால தான் meera பூபதின்னு சொன்னேன். எனக்கு எங்க அண்ணன் தான் சொல்லி கொடுத்தாரு, முழு பேரும் meera பூபதின்னு. அட கடவுளே, நான் மறந்து போயிட்டேன். ஒரு நிமிஷம் இருங்க.
எனக்கு என்னமோ இவதான் அந்த பொண்ணுன்னு தோணுதுங்க. ஏன் சொல்றேன்னா இந்த வயசுல இங்க யாரும் இல்லையே.
எனக்கும் இப்படித்தான் தோணுது. பார்க்க போனால் இவளோட முகஜாடையும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அமிர்தாது மாதிரி தான் இருக்கு. அப்புறம் அவளை பாரு, நீ பார்த்தல, கண்ணில் அதே சுறுசுறுப்பு, நம்ம பொண்ணு மாதிரியே.
உங்களுக்கு அமிர்தாவோட கண்ணுல இருந்த அந்த சுறுசுறுப்பு தான் தெரியுதா? ஆனா எனக்கு மட்டும் அவ வீட்டை விட்டு போறதுக்கு முன்னால இருந்த அந்த கண்ணு தான் ஞாபகத்துக்கு வருது. எவ்வளவு வேதனையில மூழ்கி இருந்தா இப்பதாங்க தெரியுது நம்ம பொண்ணு எப்படிப்பட்ட நெருப்புல வெந்துகிட்டு இருந்தான்னு. ஆனா அன்னைக்கு நாம அவளை கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்கும்போது
கறி கறி கொட்டினாங்களா? ஆ, இந்த கறி கொட்டுறதுன்னா என்ன?
ஆ ஒன்னில்லம்மா.
சரி, முதல்ல லேசி சாப்பிடுங்க. எங்க பாட்டி என்ன சொல்வாங்கன்னா, யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் லெசி கொடுக்கணும்னு.
அது சரிம்மா, எனக்கு ஒரு விஷயம் சொல்லு. உங்க வீட்டுல யார் யாரெல்லாம் இருக்காங்க?
என்னோட வீட்லயா குண்டு பாட்டி இருக்காங்க, அம்மா.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எனக்கு ரெண்டு அம்மா இருக்காங்க. ஒன்னு எங்க அம்மா மாடியில இருக்கவங்க, இன்னொன்னு எங்க அண்ணா. அவர்தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப வித்தியாசமான அம்மா. அவர் எனக்காக எது வேணாலும் பண்ணுவாரு. அவர் என்ன குளிப்பாட்டி விடுவாரு, ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி விடுவாரு, அவர் எனக்கு ஜட கூட போட்டு விடுவாரு.
ஆனா இதெல்லாம் உங்க அம்மா உனக்கு செய்ய மாட்டாங்களா?
அம்மாவா? அம்மாக்கு ஏற்கனவே ஏகப்பட்ட வேலை இருக்கு. வீட்டை பார்த்துக்க வேண்டிய வேலை இருக்கு, எல்லாருக்கும் சமைப்பாங்க, அண்ணனை வேற பார்த்துக்கணும், வயல்ல வேலை பார்க்கணும். எங்க அம்மா எவ்வளவு வேலை தான் பார்ப்பாங்க.
பாத்தீங்களாங்க, நம்ம அமிர்தா கூட இப்படியே தான் பேசிக்கிட்டு இருப்பா.
அம்மாடி, உனக்கு வேற யாராவது இன்னொரு தங்கச்சி இருக்காங்களா?
இல்ல, நான் தான் எங்க அண்ணனுக்கு ஒரே ஒரு செல்ல தங்கச்சி. ரெண்டு மூணு பொண்ணுங்க எங்க அண்ணனுக்கு தங்கச்சியா இருக்கணும்னு முயற்சி பண்ணாங்க. ஆனா நான் அவங்க எல்லாரையும் விரட்டி விட்டுட்டேன்.
இல்ல, இவதான் இவதான் என் பேத்தி. என் பேத்தி, என் பொண்ணுக்கு பிறந்தவ என் பேத்தி.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இப்பதாங்க எனக்கு சந்தோஷமா இருக்கு.
என்ன விடுங்க, என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்னால மூச்சு விட முடியல, என்ன விடுங்க, என் இடுப்பு எலும்பு உடைஞ்சிரும் போல. என்ன விடுங்க, விடுங்க, என்ன விடுங்க.
meera, இங்க வா. நீங்க யாரு? நீங்க ஏன் மீராவை இப்படி கட்டி பிடிச்சிட்டீங்க?
அம்மா நீங்க வந்துட்டீங்களா? அம்மா, நான் இவங்களுக்கு லஸ்ஸி கூட குடிக்க கொடுத்துட்டேன். இப்ப போய் நான் என் பொம்மையை வாங்கிட்டு வரேன்.
ம்.
அண்ணா இங்க பாரு, அம்மா எனக்கு எவ்வளவு காசு கொடுத்துருக்காங்கன்னு புது பொம்மையை வாங்கிக்க சொல்லி. வாங்கண்ணா, பொம்மையை வாங்கிட்டு வரலாம். அண்ணா வாண்ணா.
யார் நீங்க?
எங்க நாங்க பூபதியோட மனைவியை சந்திக்க வந்திருக்கோம்.
ஆமாங்க, நான் தான். சொல்லுங்க.
என் பேர் பிரதீப் சிங், அப்புறம் இது என் மனைவி குல்ஜித். நாங்கள் அமிர்தாவோட அப்பா அம்மா. இதோ இப்போ போன அந்த குழந்தை அவ எங்களோட அமிர்தாவோட பொண்ணு தானே?
ஆமா, இவதான். ஆனா நீங்க இங்க எதுக்காக வந்தீங்க? உங்களுடைய பொண்ணுதான்.
எங்களுக்கு தெரிஞ்சுதுங்க, எங்களுக்கு தெரிஞ்சிருச்சுங்க இது அமிர்தாவோட பொண்ணுன்னு. அப்புறம் எங்களுக்கு இதுவும் தெரிஞ்சுது, எங்கள் அமிர்தாவால் தான் இந்த வீட்டுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சுன்னு. இப்போ நான் அப்புறம் என்னோட மனைவி உங்கள் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்க வந்திருக்கோம். தயவு செஞ்சு நீங்கள் என் பொண்ணை மன்னிச்சிடுங்க. அப்பதான் அவ ஆத்மாக்கு சாந்தி கிடைக்கும்.
இந்தாங்க அங்கிள். இந்த meera. meera, நம்ம வீட்டுக்கு வந்தவங்க யாரு?
அண்ணா அவங்க பேர்லாம் எனக்கு தெரியாது. அவங்க அம்மாவை சந்திக்க வந்தாங்க. அப்புறம் அம்மா மாடியில இருந்தாங்க. நான் கதவை திறந்ததும் அவங்க உள்ள வந்துட்டாங்க. அப்புறம் அந்த பாட்டி என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாங்க. அவங்க முத்தம் கொடுப்பாங்கன்னு எனக்கு முதல்ல தெரிஞ்சிருந்ததுன்னா நான் கதவே திறந்திருக்க மாட்டேன். அவங்கள எனக்கு சுத்தமா பிடிக்கலண்ணா.
meera, அந்த மாதிரி யாரையும் வீட்டு உள்ள விடாத, புரிஞ்சுதா? அவங்க திருடங்களா கூட இருக்கலாம். அப்புறம் meera, இந்த மாதிரி உனக்கு தெரியாதவங்கள முத்தம் கொடுக்கலாம் விடாத.
சரிண்ணா, அடுத்த வாட்டி வந்தாங்கன்னா நீங்களே தடுத்துடுங்க.
ஆனா meera, ஒருவேளை நான் அங்க இல்லைன்னா?
ஏன் நீ என் கூட இருக்க மாட்டே? நீ என் கூட எப்பவும் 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 இருக்கணும் என் கூட. நீங்க எப்பவும் என் கூட தான் இருக்கணும் நான், சரியா?
அண்ணா விடு, வா.
கௌசல்யாக்கா, இங்க பாருங்க, என்னோட புது பொம்மை. அம்மா இந்த பொம்மையை வாங்கிக்க சொல்லி என்கிட்ட காசு கொடுத்தாங்க.
meera, உங்க அம்மாக்கு எதுவுமே தெரியாது. முதல்ல கோவத்துல பொம்மையை தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களே மனசிறங்கி பொம்மையை வாங்கிக்க சொல்லி காசு கொடுத்து அனுப்புறாங்க.
எப்படி பார்த்தாலும் எங்க அம்மா இந்த ஊர்லயே எல்லார விட எல்லார விட எல்லார விட ரொம்ப நல்லவங்க.
அட பரவாயில்லையே meera, உன்னோட புது அமிர்தா எவ்வளோ அழகா இருக்கா.
ம் கௌசல்யாக்கா, இது பேர் அமிர்தா இல்ல.
அப்ப இவளோட பேர் என்ன?
நான் போய் எங்க அம்மா கிட்ட கேட்டு இவளுக்கு பேர் வைக்க போறேன். எங்க அம்மாக்கு எந்த பேர் பிடிக்குதோ அந்த பேர் தான் வைப்பேன். ஆனா அமிர்தா மட்டும் வைக்க மாட்டேன். அம்மாக்கு அந்த பேரு சுத்தமா பிடிக்கல.
meera, அம்மா அமிர்தா பேரு கேட்டவுடனே கோவப்பட்டாங்களா?
ஆமாண்ணா, நான் அந்த பொம்மைக்கு அமிர்தான் பேர் வச்சதும் அம்மாக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு. அவங்க அந்த பொம்மைய கூட தூக்கி போட்டுட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களே என்கிட்ட வந்து புது பொம்மை வாங்கிக்கோன்னு என்கிட்ட காசு கொடுத்தாங்க. அதையும் யோசிச்சு பாருண்ணா.
நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? மன்னிப்பு கேட்டா எல்லாம் சரியாயிடும்னா? ஒரு தடவை கண்ணாடி உடைஞ்சிருச்சுன்னா மறுபடியும் அதை ஒட்ட முடியுமா? உங்க பொண்ணு திரும்பி வந்துருவாளா? முதல்ல இப்ப நீங்க எதுக்காக இங்க வந்தீங்கன்னு சொல்லுங்க. ஒருவேளை மன்னிப்பு கேட்க தான் வந்தீங்கன்னா நீங்க இப்பவே இங்க இருந்து திரும்பி போயிடலாம், போங்க.
எங்க மன்னிப்போட சேர்த்து நாங்க என்ன விரும்புறோம்னா, எங்க பொண்ணோட கடைசி அடையாளத்தை எங்களோடய கூட்டிட்டு போகணும்.
மீராவையா? என்னோட மீராவையா? எங்க மீராவையா? நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்க இஷ்டத்துக்கு நீங்க வருவீங்க, மீராவை கூட்டிட்டு போறோம்னு சொல்வீங்க, நாங்க அனுப்பி வைக்கணுமா? இங்க இருந்து போங்க. நீங்க நினைச்சது நடக்காது. எந்த வழியா வந்தீங்களோ அதே வழியில திரும்பி போயிடுங்க.
எப்படி வர முடியும்? எங்களுக்கு எதுவுமே தெரியாதப்ப எப்படி வர முடியும்? எங்க பொண்ணு இந்த உலகத்தை விட்டே போயிட்டான்னு கூட எங்களுக்கு தெரியாது. அவளுக்கு என்ன நடந்துச்சுன்னு இன்னைக்கு தான் எங்களுக்கு தெரிஞ்சுது. அதனால தான் வந்தோம்.
பரவாயில்லைங்க, இன்னைக்கு உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சதும் நீங்க இங்க வந்துட்டீங்க, அப்படிதானே? அம்மா அப்பாவோட கடமையை இன்னைக்கு தான் நிறைவேற்றணும்னு தெரிஞ்சதுல உங்க பொண்ணையே உங்களால சரியா பாத்துக்க முடியல, அப்புறம் இவளை எப்படி பாத்துக்குவீங்க?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இந்த பாருங்க, எந்த வேதனை உங்களுக்கு ஏற்பட்டுச்சோ அதே வேதனையை தான் அமிர்தா எங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கா. எங்களுக்கு அவளோட நோயை பத்தி எதுவுமே தெரியாது. அதனால தான் எங்களுக்கும் அவளுக்கு எந்த உறவு இல்லைன்னு நாங்கள் உறவை அறுத்துக்கிட்டோம்.
அருந்து போன உறவை இப்ப ஒட்ட வச்சு என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க? அதுவும் எங்க மீராவ? எங்க meera இப்ப எங்களோட வாழ்க்கையில ஒரு பாகமாயிட்டா.
ஒரு நிமிஷம் சித்தி, நீங்க தான் அமிர்தாவோட அப்பா அம்மாங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
அதான் சொல்றோம்ல, நாங்க தான் அவளோட அம்மா அப்பான்னு.
நீங்க சொல்றீங்க, ஆனா உங்ககிட்ட எந்த ஆதாரமும் இல்லையே.
ஆதாரம் இருக்கோ இல்லையோ அத பத்தி எங்களுக்கு கவலை இல்லை, எங்களால அனுப்ப முடியாது. நீங்க திடுதிப்புன்னு வந்து meera எங்களோட பேத்தின்னு சொன்னா நாங்க உங்ககிட்ட அனுப்பி வச்சிடணுமா?
இங்க பாருங்க, இதுதான் எங்க பொண்ணு அமிர்தாவோட போட்டோ. இங்க பாருங்க, இவதான் எங்க பொண்ணு. இங்க பாருங்க, இதுதான் சாட்சி.
இந்த போட்டோ எல்லாம் காட்டுறதுனால ஒண்ணும் ஆயிட போறது இல்ல. meera எங்க வீட்டு பொண்ணு, எங்க கூட தான் இருப்பா. உங்க கூட எல்லாம் அனுப்பி வைக்க முடியாது. யாராலையும் எங்களை பிரிக்க முடியாது. உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க.
எங்க மன்னிப்போட சேர்த்து நாங்க என்ன விரும்புறோம்னா, எங்க பொண்ணோட கடைசி அடையாளத்தை எங்களோடய கூட்டிட்டு போகணும்.
உங்களோட பொண்ணு.
அம்மா, அம்மா, நான் உங்களோட நிறம் தானே?
ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு வாட்டியும் என்னோட வாழ்க்கை ரெண்டு வழியில ஏன் வந்து நிக்குது? இந்த வாட்டி வந்த பிரச்சனையில ஒரு வழி கூட நல்லதில்ல. என்னால கூட எதையும் தேர்ந்தெடுக்க முடியாது. உங்களோட பொண்ணு அவளுடைய தாத்தா பாட்டி கூட்டிட்டு போக வந்திருக்காங்க. அவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்றது? அவங்க கிட்ட மறுத்து பேச என்கிட்ட எந்த காரணமும் இல்ல. ஏன்னா இவ அவங்களுடைய ரத்தம் தானே. ஆனா நாட்டாம அவங்க எந்த மீராவை கூட்டிட்டு போக வந்திருக்காங்களோ அவளுக்குள்ள என் ரன்வியோட உயிர் இருக்கு. Ranveer அவளை தன்னுடைய பொறுப்பா ஏத்துக்கிட்டான். நான் என்ன பண்றது? அவங்களுக்கு என்ன பதில் சொல்லணும்? எனக்கு எதுவுமே புரியல. எனக்கு எந்த வழியும் தெரியல. நீங்களே சொல்லுங்க.